Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நானும் ஈகராக வெயிட்டிங். ரைட், எடுத்தோடனே பாடிடுங்க சார் அப்படின்ட்டாங்க நிறைய பேர். பிகேஎல் நைன்லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் அது. அண்ட் யார் யாருக்கு பிடிக்கலையோ அவங்க அப்படிங்க போயிடலாம். நீங்கள் வேறு வீடியோ பார்க்கலாம். You don't have to waste your time. யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டுக்கு போடுங்க. எல்லா கமெண்ட்டுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா கமெண்ட்டும் படிக்கிறோன்னு அர்த்தம். அது ரொம்ப முக்கியம். படிச்சுட்டு ஹார்ட்டு போட்டு எல்லாத்துக்கும் ரெலவெண்ட் பதில் வரும். தெரியலனா தெரியலன்றோம். ரைட், என்ன பாட போகிற சொல்லு. உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி உன் தோளை உயர்த்து அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனாக ஒரு பாட்டை பாடிட்டு தட்டுறோம் தூக்குறோம் அந்த சீசன் விஷயத்துக்குள்ளே போகலாம். என்ன பண்ண போகிறேன், என்ன சொல்ல போகிறேன் இப்போ? ட்ரைனிங் பற்றி தான். ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா practice makes a man perfect. Practice தான் ரொம்ப முக்கியம். அது ப்ராக்டிஸே பண்ண வேணாம். எல்லாம் தெரியும். நேராக போ பொண்ணு வச்சுங்களேன், ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ரஸ்டியாக தான் இருக்கும், துரு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். So you have to practice. அந்த ப்ராக்டிஸை பற்றி தான் பேச போகிறேன். டெய்லி சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டே இருப்பீங்க. பயங்கரமாக போஸ்ட்லாம் வருது. அவங்களோட ப்ராக்டிஸ் செஷன்லாம் பார்த்தா அப்பா இது மாதிரி ஓ இதில் ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட போன சீசன் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பண்ணியிருந்தா அவங்க போட்டிருப்பாங்க சோஷியல் மீடியாவில். இது மாதிரி எதுவுமே இருந்த மாதிரியே தெரியல, உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த வாட்டி பாருங்கள், டெய்லி விதவிதமான ப்ராக்டிஸ். எல்லாருக்கும் ப்ராக்டிஸ்னால தான் உங்களுக்கு இன்னும் மைண்ட் ஒழுங்காக இருக்கும். ஒழுங்கான சென்ஸ் இன்னும் ஒரு கோலோட இருக்கும். Yes, this is my goal, இதுதான் நான் பண்ண ஆசைப்பட்றேன். ஓகே, பாயிண்ட் எடுக்கணும். Raider has to take point, defender has to defend. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கைப்பிடி, க கபடினால என்ன கைப்பிடி, யுனைட்டி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அவங்களோட ட்ரைனிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னும் அட்டகாசமாக இருக்குது. ஸ்பெஷலி சேரன்னா உதயகுமார் கொடுக்குற ட்ரைனிங் சொல்கிறேன். இன் பிட்வீன் நடுவில் வர காலேஜுக்காக கபடி டோர்னமெண்ட்டை ஸ்பான்சர் நடத்துனாங்க தமிழ் தலைவர் சாய்ராம் இன்ஜினியரிங்கில் தாம்பரத்தில். ஸோ அந்த அளவுக்கு அவங்க ப்ரொமோட்டும் பண்ணுறாங்க. இன்னும் ஆல் ஓவர் தமிழ்நாடு தெரியணும். காலேஜெல்லாம் பார்ட்டிசிபேட் ரொம்ப நல்லா இருக்கு. சேரன்லாம் வந்திருந்தார், கோச்செல்லாம் வந்திருந்தார் நினைக்கிறேன். எனிவே, அது அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். ஸோ இப்போ இந்த ப்ராக்டிஸ்க்கு வருவோம். ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னென்ன மாதிரி ப்ராக்டிஸ், ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பீச்சில் ஓட வராங்க மண்ணில். அது ரொம்ப கஷ்டமான, நம்ம நடக்கிறதே கஷ்டம். நீங்கள் மெரினா பீச் போய் பாருங்களேன், அலை பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். நடந்து போகிறாங்க, அது போயிட்டே இருக்கும். நீங்கள் பத்து நிமிஷம் நடக்கணும், கால் வலிக்கும். அதில் ஓட விடும்போது தான் அவங்களோட ஸ்டெமினா, மூச்சு வாங்குறது, எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. இன்னும் யோகா யோகா பண்ணணும், நல்லா மூச்செல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம். அதெல்லாம் கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. பட் இந்த ட்ரைனிங் போது ரன்னிங் ஆகட்டும், ஜாகிங் ஆகட்டும், வெயிட் லிஃப்டிங்கு, ஸ்விம்மிங் பண்ணுறாங்க. ஸ்விம்மிங் பண்ணும்போது உங்கள் எல்லா மசில்ஸும் will be functioning as well as pushup. புஷ்அப்பும் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஐம்பது புஷ்அப் நூறு புஷ்அப்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரைடருக்கு ப்ராக்டிஸ் ஒருத்தர் ஒருத்தர் விளாடும் போது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே ரைடருக்கு சேலஞ்ச் பண்ணுறது நம்ம டிஃபெண்டர், அதே மாதிரி டிஃபெண்டருக்கு சேலஞ்ச் பண்ணுறது நம்ம ரைடர். இவங்க ரெண்டு பேரோட ஒத்துழைப்போடு தான் அங்கே ட்ரைனிங் நடந்துட்டு இருக்கு. இல்லை நீங்கள் என்ன நோட் பண்ணணும்னா, டிஃபெண்டர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அங்கே ரைடரை பிடிக்கணும் இப்போ. ஏன்னா இப்போ மேட்ச் விளையாடும் போது எதிரணி அந்த ரைடருக்கு அடிப்பட்டா கூட நம்ம கவலை இல்லை இல்லையா? இங்கே வந்து நம்ம ப்ராக்டிஸில் நம்ம ரைடருக்கு அடிபட்டுச்சுன்னா ஸோ அதுவே கொஞ்சம் க கஷ்டமான வேலை தான். நீங்கள் நேக்காக தான் பிடிக்கணும், பார்த்து பிடிக்கணும். உங்கள் முரட்டுத்தனத்தில் நம்ம காட்ட முடியாது ப்ராக்டிஸில். மேட்ச்சில் வேணால் காட்டலாம், அது ஒரு சர்டன் லெவல் தான், வித்தின் the limit. இஷ்டத்துக்கும் முரட்டுத்தனமாலாம் இருக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல டிஃபெண்டருக்கு ரொம்ப, ஏன்னா அந்த டிஃபெண்டர் தான் உங்களுக்கு பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால், பரத், இவங்க மணிந்தர் சிங், இவங்கெல்லாம் இவங்க தான் நிறுத்தி ஆகணும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம டிஃபெண்டருக்கு அவங்க உள்ள ப்ராக்டிஸ் பண்ணும்போதே ஆல்ரெடி sachintanwar, நரேந்தர், நம்ம சந்திர ரஞ்சித், மாசான முத்து, விஷ விஷால் சால், இவங்களை எல்லாருமே ரைடுக்கு வரும்போது டாட்ஜ் பண்ணி அவரை பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுவே பெரிய ப்ராக்டிஸ். பாதி கிணறு தாண்டின மாதிரி. நீங்கள் நரேந்திரம் சச்சின் நம்ம அவுட் பண்ணாலே, ரஞ்சித் எல்லாம் அவுட் பண்ணாலே நீங்கள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிணறு தாண்டியாச்சுன்னு நினச்சிங்க. இந்த மாதிரி ஆள் தான் எதிரி வர போகிறாங்க. இதோட பெரிய ஸ்கில் லெவல்லாம் அவ்வளோ டபுள் பங்கெலாம் இருக்காது, என்ன ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் இந்த ப்ராக்டிஸ்லேயே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. ஒரு இதில் பார்க்குற சாகர் பெரிய லாரி ட்ரக்குல அது காய்கறிலாம் எடுத்துன்னு போகிற ட்ரக்கு, பெரிய டயர், என் ஹைட்டுக்கு இருக்கும் பாருக்கு டயரு, அந்த டயரை தூக்கி வச்சுட்டு நிற்கிறாரு. அப்போ எவ்வளோ மசிலுக்கு வேலை பாருங்கள். அதே மாதிரி பாத் டப், ஐஸ் டப், பாத் டப்லலாம் இறக்கி விட்டுறாங்க உங்கள் படு அதில்ன்ட்டுன்னு. ஸோ அப்போ தான் உங்கள் நரம்புங்கள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெச் ஆகும். It's a very good and full vigorous training தான். ஒரு நிமிஷம் கூட அவங்க ரெஸ்ட் கொடுக்குறதே இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் வேற ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் நம்ம பசங்க எப்படி இருக்காங்க பாருங்கன்னு போட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் வேற, உலகே மாயம் அப்படின்னு டயர்டாக உட்காந்துருக்காங்க எல்லாம். அண்ட் வெரி நைஸ். எல்லாத்தோட யுனைட்டி ரொம்ப முக்கியம். இதில் வந்து எல்லாருக்குமே ஸ்கில் லெவல் இருக்குது, எல்லாருக்கும் கபடி தெரிஞ்சுதான் விளையாடுங்க. உங்களுக்கு புதுசாக ஒன்றும் நம்ம சொல்ல வேணாம், ஏழு பேர் விளாடணும், இவர் டிஃபெண்டர், இவர் ரைடரு, இவர் ஆல்ரவுண்டரு அப்படின்னா. ஆனால் அந்த சின்ன நுணுக்கங்களை வந்து கோச் பார்த்துப்பாங்க ஒன்று. செகண்ட் திங், எல்லாரும் ஒன்றா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த கேம்பெயின் வந்து எதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கிறதுக்கு, அண்டர்ஸ்டாண்டிங், போட்டி போடாமல் இருக்கக்கூடாது. நம்மளாம் ஒரு டீமுப்பா, வெற்றியோ தோல்வியோ சேர்ந்தோ ஜெயிப்போம் இல்லை சேர்ந்தே தோப்போம்னு ஒருத்தரோட சக்ஸஸை இன்னொருத்தர் எடுத்துக்கிறது, ஒருத்தரோட டிஃபீட் இன்னொருத்தர் எடுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு தான் இந்த கேம்ப் மெயினாக. அப்போ தான் உங்களை வந்து பா பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சிரித்து விளையாடி பேசி, you know very nice. ஒருத்தர் ஒருத்தரை கிண்டல் பண்ணி ஒருத்தர் ஒருத்தரை நான் கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறதுலேருந்து என்ன தெரியுது, டீம் ஒத்துமையாக இருக்குது, யாருக்கும் இங்கே போட்டி போகாமல் இல்லை. எந்த செவன் விளையாண்டாலும் சரி we are with you அப்படின்னு மற்ற பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு தான் அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கேம்ப். இந்த கலகலப்பாக இருக்கிறது, சிரிச்சுக்கிட்டே விளையாடுறதெல்லாம் பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ரெண்டு கோச் இருக்கறனால most of the time practice கோச்சில் வந்து இவர் தான் இருக்கார், நம்ம சேரன்னா உதயகுமார். அஃப்கோர்ஸ் ஸ்ட்ராட்டஜி கோச் தான் சேரன். நீங்கள் மேட்ச் அப்போ நிறையா அவரை பார்ப்போம். ரெண்டு பேரோட திங்கிங் இருப்போம், ரெண்டு பேரும் ஃபென்டாஸ்டிக். அவங்க பிரெயின் அங்கே ஒர்க் பண்ணும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா இன்புட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்களை நோட் பண்ணுவீங்க. ஒருத்தர் கண்ணில் தப்பிச்சுக்கலாம், இன்னொருத்தர் கண்ணு அது ஸ்பாட் பண்ணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரெண்டு கோச் இருக்கிறது. ரேதர் தென் கோச் அசிஸ்டன்ட் கோச்சுன்னு கோச் இல்லாதப்போ அசிஸ்டன்ட் கோச் வர்றது கிடையாது. இது பேரலாகவே they are travelling, they will do magic கண்டிப்பாக. அண்ட் பாப்பா இந்த வாட்டி உங்களை மாதிரி நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ப்ரிப்பரேஷனில் பத்து பர்சன்ட் போன சீசனில் அதுதான் நான் சொல்கிறது, டிஃப்ரெண்ட் மெத்தட் ஆஃப் ப்ரிப்பரிங். பார்த்தேன், எல்லாமே பார்த்துட்டு இருக்கேன். தெலுங்கு டைட்டன்ஸ் ப்ராக்டிஸ், யூபி அதை அப்படி பண்ணுறாங்க, பெங்களூர் புல்ஸ்ன்னு. தமிழ் தலைவாஸோட மெத்தட்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புது மாதிரியாக இருக்குது you know. And நல்லா பெண்ட் எடுத்துடுறாரு கோச். ஆமாம், டயர்ட் ஆயிடுறாங்க பசங்க. ஃபுல்லாக practice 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 makes a man பர்ஃபெக்ட்ன்றதுக்கு இதுதான் கரெக்ட் பேர் கபடிக்கு. பார்ப்போம், இந்த எனர்ஜி சுவர் இருந்தால் தான் சித்தனை வர முடியும். அதுக்கு தான் அந்த ஹெல்த் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
சிக்ஸ் பேக் ஆகட்டும், இன்னும் muscles, muscle power, shoulder power, thigh power, knee power, leg power எல்லாம் so many things are involve in this. பார்ப்போம், இது எல்லாத்தோட ரிசல்ட்டும் கண்டிப்பாக நமக்கு டோர்னமெண்ட்டில் தெரியும். நானும் டாப் ஃபோர் யாருன்னு போட்டிருக்கேன், டிஃபெண்டர் அண்ட் ரைடரு. பார்க்காதவங்க போய் பாருங்கள், எந்த நாலு team top four best raider வச்சுருக்காங்க, பெஸ்ட் டிஃபெண்டர் வச்சுருக்காங்க போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மெய்யழகன் படம் வர பார்த்தேன், லப்பர் பந்தும் பார்த்தேன், அதோட ரிவ்யூ இருக்குது. இதில் பார்க்கலன்னா நீங்களும் போய் பார்த்து எனக்காக ஒரு லைக்கை போட்டுருங்க. பொறி பார்த்தா அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.